வாசிங்கம்மா.
சிலர் வந்து யோசபாத்திடம், பெருந்திரளானோர் கடலின் அக்கரையிலிருந்தும் ஏதோமிலிருந்தும் உம்மை எதிர்த்து வந்து ஏங்கேதி என்ற அச்சோன் தாமாரில் இருக்கின்றனர் என்றனர்.
ஏற்கனவே கிளம்பி வந்துட்டாங்க. மூன்று நாடும் ஒரு மிகப்பெரிய படை வந்து விட்டது. உன்னை அழிக்க போகிறது, நீ காணாமல் போக போகிறாய். பெரிய சோதனை எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சில பேர் மனசுல இருக்கும், ஃபாதர் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு, என்னை அழிக்க போகுது, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல ஃபாதர், பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சில பேர் மனசுல இருக்கும். பெரியமானவர்களே, அவர்களுக்கான செய்தி இது. கவலைப்படாதீங்க, சூப்பர் ஆண்டவர் நம்மளோட பேச போறாரு இல்லையா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுமா? ஹல்லேலூயா சொல்லுமா?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பாருங்க, நேரா யோசபாத் கிட்ட சொல்றாங்க, யோசபாத் இனிமே அவங்க படையெடுத்து வர போறாங்கன்னு சொல்லல, அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. இந்த இடத்துல பாளையம் இறங்கி இருக்கிறார்கள், டென்ட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர்கள் உன்னை வந்து கொல்ல போகிறார்கள், உன்னை, உன் பிள்ளைகளை, உன் தலைமுறையை அவர்கள் கொல்ல போகிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே யோசபாத்துடைய ரியாக்ஷன். இப்ப எனக்கு எதிராக ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்குல்ல, இப்ப நான் என்ன பண்ண போறேன்? வாசிங்கம்மா.
அப்பொழுது யோசபாத்து அச்சமுற்று
அப்பொழுது யோசபாத்து அச்சமுற்றான். முதல்ல பயந்தான். எல்லாருக்கும் வரும் பயம். ஒரு பெரிய பிரச்சனை என்னை நோக்கி வருகிறது என்றால் எல்லாருக்கும் முதல்ல என்ன வரும்? பயம் வரதான் செய்யும். ஆனால் அவன் பயத்தோடு நிக்கல. அதுதான் அங்க ஸ்பெஷாலிட்டியே. யோசபாத்தோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். பயந்து நடுங்கல, பயந்து அழல, பயந்து புலம்பல, பயந்து வேதனை அடையல, பயந்து மனுஷங்க கிட்ட ஓடல. நம்மெல்லாம் பயந்தா சில மனுஷங்களை நாடி ஓடுறோம். அந்த மனுஷன் நமக்கு ஹெல்ப் பண்ணுவானா, அந்த தலைவர் ஹெல்ப் பண்ணுவாரா, இவர் ஹெல்ப் பண்ணுவாரான்னு எங்கெங்கயோ மனுஷங்களை நோக்கி ஓடுறோம். பைபிள் ரொம்ப அழகா சொல்லுது பிரியமானவர்களே. எரேமியா 17வது அதிகாரம் 5வது வசனம் சொல்கிறது, மனிதர்களின் பலத்தின் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் சபிக்கப்பட்டவர்கள்.
சபிக்கப்பட்டோர். ஆமென்.
மனிதர்களின் பலத்தின் மீது நம்பிக்கை வைப்பவர்கள்.
சபிக்கப்பட்டோர்.
ஏன்னா அந்த மனுஷனே கடவுளால படைக்கப்பட்டவன் தான் இல்லையா? அந்த மனிதன் எனக்கு எந்த தீர்வையும் கொடுக்க முடியாது. அவன் பாருங்க, முதல்ல பயந்தான். பயந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சான்? வாசிங்கம்மா.
ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டு.
ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டான். சரியான வார்த்தை. அந்த வார்த்தை கவனிச்சிங்களா? ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டான். கடவுள் தாயா, கடவுள் தான், இனிமே எனக்கு யாரும் வேண்டாம், ஆண்டவரால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். எவ்வளவு பெரிய சோதனையா இருந்தாலும் சரி. அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? அவன் ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டான், அவன் கடவுளை தேடுவதில் உறுதி பூண்டான்.